தம்பி ஒரு நிமிஷம் இப்படி வந்துட்டு போங்க.
என்ன சார்?
தம்பி, இந்த ஏரியாவுல கருப்பா குட்டையா கனமா சுருட்ட முடி வச்சிருப்பாரு, அவரை தெரியுமா?
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
இருங்க, வேற ஆளையெல்லாம் அப்புறம் கேட்கலாம் தம்பி. நான் கேட்டதுக்கு சொல்லிட்டு போங்க. கருப்பா குட்டையா கனமா சுருட்ட முடி வச்சிருப்பாரு, அவரை தெரியுமான்னு கேட்டேன்.
பேர் என்ன?
பேரெல்லாம் எதுக்கு தம்பி, அதுதான் அடையாளம் சொல்றேன்ல, கருப்பா குட்டையா கனமா சுருட்ட முடியும்னு.
இல்லங்க, பேரு, டோர் நம்பரு, அட்ரஸ் எல்லாம் கொடுத்தீங்கன்னா நான் ஈஸியா கண்டுபிடிச்சு சொல்லுவேன்ல.
அதெல்லாம் எதுக்கு தம்பி, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல? ஏடா பேரையும் சொல்ல மாட்டேங்கிற, அட்ரஸையும் சொல்ல மாட்டேங்கிற, எப்படி தெரியும் எனக்கு?
தெரியுமா தெரியாதா?
தெரியாது, தெரியாது, தெரியாது.
தெரியாதா? தெரியாது வேண்டாம், தெரியாது உனக்கு.
அண்ணே, என்னண்ணே என்ன பண்ணாவன்?
இல்லடா, கருப்பா குட்டையா கனமா சுருட்ட முடி வச்சோட இவன் தெரியாதாடா, தெரியாதாடா,
ஏண்டா அண்ணன் கேட்கற தெரியாத சொல்ற, அடிக்கடா அவனை.
டேய், அவன தெரியாதா நீங்க ஏன்டா போட்டு அடிக்கிறீங்க?
அவன் தான்டா நானு.
நீயா உன்னையா நீயே கேக்குற?
ஏன் கேக்குறேனா? ஏன்டா இந்த ஏரியாவுல நான் எவ்வளவு ஃபேமஸ் ஆயிருக்கேன்னு தெரிஞ்சுக்க வேண்டாம்? எவ்வளவு பணத்தை செலவு பண்ணடா, அவ்வளவுமே போச்சுடா. காலையில இருந்து யார கேட்டாலும் நல்லா தெரியும் நல்லா தெரியுங்கிறாங்க. இவன் ஒருத்த மட்டும் தெரியாட்டாடா. எவ்வளவு மண்டக்கடா.
Download ShareChat.